Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவரிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். எவ்வளவு ஒரு அருமையான வசனம் பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுறதுனால என்னென்னலாம் லாபம் நமக்கு. கர்த்தருக்கு பயப்படுறதுனால அவர் எல்லா எல்லா கிருபைகளையும் நமக்கு தருகிறார். கர்த்தருக்கு கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் தான் அவருடைய ரகசியம் இருக்கிறது. ஸோ கர்த்தருக்கு யாரெல்லாம் பயந்து நம்ம வாழ்றோமோ அவருடைய ரொம்ப அருமையான காரியங்கள், ரகசியங்கள், அவர் நமக்காக வைத்திருக்கிற ரகசியங்கள் நமக்கு தெரியப்படுத்துவார். அந்த இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். நம்ம நம்ம கூட ஆண்டவர் பண்ணியிருக்கிற உடன்படிக்கைகள் அது எல்லாமே நமக்கு தெரியப்படுத்துகிற தேவனா இருக்கிற இந்த அருமையான வசனத்தை வைத்து நாம் ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஆண்டவரே இயேசு சுவாமி உம்முடைய ரகசியங்களை நீர் வைத்திருக்கிறீர் ஐயா. ஆண்டவரே, உமக்கிட்ட நாங்க பயந்து வாழும் போது இயேசப்பா ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே அந்த ரகசியங்களை நீர் வெளியே வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீர் ஐயா. இயேசு சுவாமி, அதே மாதிரி எங்களோடு கூட பண்ண உடன்படிக்கை நீர் தெரியப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீர். இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே எங்களை கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வேலைகளை நாங்கள் துவங்கும் போது ஆண்டவரே பிசினஸை துவங்குறவங்களுக்காக, வேலைகளை துவங்குறவங்களுக்காக, காலேஜ் ஆண்டவரே ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்காக, மற்ற ஆண்டவரே இன்டர்வியூக்கு போற பிள்ளைகளுக்காக, இயேசு சுவாமி வேலையை தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்காக, யாரெல்லாம் உமக்கு பயந்து வாழ்கிறார்களோ அப்பா அவங்களுக்கு அவங்க கூடெல்லாம் உடைய ரகசியங்கள் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவங்களை ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. அதே மாதிரி வீட்டுல இருக்கிற முதியோர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக, பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்காக, கைவிடப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. காத்துக்கொள்ளுங்க. வியாதியா இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஆண்டவரே இயேசப்பா உம்முடைய ரகசியங்களை நீர் ஆண்டவரே நீர் வெளிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறீர், தெரியப்படுத்துகிற தேவனாயிருக்கிற ஐயா. வியாதியில இருக்கிறவங்களெல்லாம் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே, அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. தூர தேசத்துல இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் காத்துக்கொள்ளுங்க. அங்க இருக்கிற குடும்பங்களை காத்துக்கொள்ளுங்க. அவங்களுடைய எல்லா ஆண்டவரே வேலைகளையும் எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசப்பா, நீங்க காத்துக்கொள்ளுங்க. ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஒரு ஒருத்தரையும் ஆண்டவரே நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு பயந்தவர்களுக்கு பயந்தவர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய ரகசியங்களை நீர் பொக்கிஷமாக வைத்திருக்கிறார், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு பயந்து நடக்கும்படி அந்த ஆண்டவரே ஆவியை எங்களுக்கு அதிகமா கொடுங்கப்பா. ஆண்டவரே எங்களோடு நீர் உடன்படிக்கை பண்ணி வைத்திருக்கிற ஒவ்வொரு ரகசியங்களும் ஆண்டவரே வெளியாகட்டும் ஆண்டவரே. இயேசுப்பா நீங்க காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க.
கைவிடப்பட்ட ஃபேமிலிஸ்க்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாவத்துல இருக்கிற பிள்ளை- ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பிரிந்திருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. எப்படியாவது இயேசு சுவாமி உமக்கு பயந்து வாழ்ந்து உம்முடைய பொக்கிஷங்களையும் உடன்படிக்கையையும் ரகசியங்களையும் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருக்கு இருந்து இரவு வரும்போது நாங்கள் சந்தோஷத்தோடு உமக்கு நன்றிகளை சொல்லி எங்களுடைய படுக்கைக்கு நாங்கள் செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. யார் யாரெல்லாம் டிராவலிங்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கூடலாம் நீங்க இருங்க இயேசு சுவாமி. உம்முடைய உம்முடைய பெரிதான பாதுகாப்பை எங்க தேசமும் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தரோடு கூட நீங்க உடன்படிக்கை பண்ணுங்க. ஆண்டவரும் நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணி வைத்திருக்கிறார். அவருடைய ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். God bless you all. Thank you so much. Have a blessed